Hi friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஆஃபர் saree தாங்க கொண்டு வந்திருக்கோம். சில்க் காட்டன் saree, மஸ்ரசியானில் ஒட்டினது. இங்கே நாங்கள் வீடியோவில் காட்டுற 7 sarees மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதனால் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. Saree நல்லா சூப்பராக குவாலிட்டியாக இருக்குங்க. ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். இந்த saree பார்த்தீங்கன்னாக்கா கனகாமர கலரு. இது முந்திக்கு இந்த மாதிரி ஜரிகை வந்துருங்க. Saree ஃபுல்லாகவே இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா புட்டா புட்டா வந்துடும். ஜரிகை புட்டாவும் த்ரெட்டு புட்டாவும் ஒன் பை ஒன்னாக மாறி மாறி வந்துடும். பார்ட்ரு குட்டி பார்டராக அழகாக இருக்குங்க. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடும். Saree நல்லா குவாலிட்டியாக சூப்பராக இருக்குங்க. இதனுடைய ப்ரைஸ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் ப்ளவுஸுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு 590 மட்டும்தாங்க. ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. Saree நல்லா குவாலிட்டியாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். எல்லாருமே வியர் பண்ணலாம். வயசானவங்களும் வியர் பண்ணலாம். கேர்ள்ஸு, காலேஜ் கேர்ள்ஸ் இந்த மாதிரி எல்லாருமே வியர் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கை ப்ளூ கலர். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு வேணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இந்த saree பாருங்கள், ஸ்கை ப்ளூ கலர் saree சூப்பராக இருக்குங்க saree. இதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா முந்திக்கு ஜரிகை. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு ஒன் பை ஒன்னாக வந்துடும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துருங்க. இது ப்ளவுஸுங்க. பார்ட்ரு குட்டி பார்டரோட அழகாக இருக்குங்க. Saree கட்டினா சூப்பராக நீட்டாக இருக்கும். எந்த saree வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி லைட் க்ரீன் கலர், குட்டி பார்டரோட வரும். ஃபஸ்ட்டு கமெண்டில் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோங்க. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா நாங்கள் டெய்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவோம். நீங்கள் அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட sarees purchase பண்ணிக்கலாம். எந்த saree வேணுமோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபோன் கால் பண்ணாதீங்க. ஃபோன் கால் அட்டன் பண்ண முடியல, நிறைய கால் இதாக எடுத்து அட்டன் பண்ண முடியாமல். இது ஜரிகை வந்துருங்க முந்திக்கு. Saree ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் வந்து ஜரிகையிலையும் த்ரெட்லேயும் வந்துடும். சூப்பராக இருக்குங்க saree. பார்ட்ரு குட்டி பார்டராக அழகாக கொடுத்துருக்கோம். Blouse running blouse. நம்மக்கிட்ட sarees வாங்கின கஸ்டமர்ஸ் அப்படியே sarees எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா பிங்க் கலருங்க. பிங்க் கலர் saree open பண்ணி காமிக்கிறேன்.
இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஜஸ்ட் 590 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். சாரீக்கு முந்திக்கு ஜரிகை, சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி புட்டாஸ் ஜரிகையிலையும் த்ரெட்லேயும் வந்துடும். ப்ளவுஸு ரன்னிங் ப்ளவுஸ், குட்டி பார்டரோட அழகாக இருக்கும். கட்டுறதுக்கும் நீட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ காமிக்கிற 7 சாரீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க வேணுங்கிறவங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா பார்டர்லெஸ்ஸுங்க. பார்டர்லெஸ் சாரீ. இதுவும் சில்க் காட்டன் தான். சூப்பராக இருக்கும். முந்தி ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது முந்திங்க, ஜரிகை ஒர்க்கோடு வந்துடும். நாட் போட்டே கொடுத்துருக்கோம். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. சாரீ பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரிகை புட்டா வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா புட்டா கட்டிங்கோடையே கொடுத்துருக்கோம். அதனால் தைரியமாக நீங்கள் வாங்கி வேர் பண்ணலாம், எங்கேயுமே மாட்டாது. சாரியுமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. Navy blue colour with maroon combination. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணாலே நாங்கள் ரிப்ளை பண்ணுவோங்க. அதிகம் கால் பண்ணாதீங்க, கால் அட்டன் பண்ண முடியல. இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னாக்கா பிளாக் கலர் சாரீ. முந்திக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜருகை ஒர்க்கு, ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்குங்க. ப்ளவுஸ் வந்து சேம் அதே கலர் ரன்னிங் ப்ளவுஸ். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரிகை புட்டா வந்துடும். புட்டா கட்டிங்கோடையே இருக்கும். சாரீ நல்லா சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். பார்டரும் குட்டி பார்டரோடு வரும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஜரிகை ஒர்க்கு. சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும் குவாலிட்டியுமே. இப்போ காட்டுற 7 சாரீஸ் மட்டும்தான். பார்க்குறவங்க வேணுன்றவங்க குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரீ ஆல்ரெடி நாங்கள் வீடியோவில் போட்டிருந்தோம். இந்த சாரியை பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு விட்டுட்டோம். அப்புறமேட்டு பார்த்தாக்கா சாரியோட சாரியாக மிக்ஸ் ஆகியிருந்தது. இப்போ தான் பார்த்துருந்தோம். சரி அதான் இதையும் போட்டுடலாம் அப்படின்ட்டு வீடியோவில் காமிச்சிடலான்னு சொல்லிட்டு சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம். மீனா ஒர்க் சாரீங்க.
இது பார்த்தீங்கன்னாக்கா முந்தி ஜரிகை ஒர்க்கு மீனா ஒர்க்கோடு வந்துடும். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் மீனா ஒர்க் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பார்ட்ரு வந்து ஜரிகை இல்லாதனால உங்களுக்கு கம்மி விலைக்கு கொடுக்குறோம். 850 ரூபா சாரீங்க. இந்த ஜரிகை ஒர்க் இல்லாதனால 590 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ப்ளஸ் ஷிப்பிங் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்டே வந்துடும். முந்தி கலரில் ப்ளவுஸு. சாரீ நல்லா சூப்பராக இருக்குங்க, குவாலிட்டியாகவும் இருக்கும். இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே இருக்கிற 7 சாரீஸ் மட்டும்தாங்க அவைலபிள். ஃபஸ்ட்டு வர கஸ்டமருக்கு தான் கிடைக்கும். அதனால குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் பார்த்தீங்கன்னாக்கா குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னாக்கா டெய்லி ஃபோட்டோஸ் வீடியோஸ் போடுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு சாரீ வேணும்னா கூட ஆல் ஓவர் இந்தியா கொரியர் போட்டுக்கலாங்க. Okay, thank you.